G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Krishnagiri மாவட்டம் hosur பகுதியைச் சேர்ந்தவர் சத்யநாராயணன். பிரபல வழக்கறிஞரான இவர் ஓசூரில் பல்வேறு குற்றவியல் வழக்குகளை நடத்தி வருகிறார். இவரிடம் சுமார் முப்பது வயது மதிக்கத்தக்க இளம் வழக்கறிஞர் கண்ணன் என்பவர் பயிற்சி வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். சத்யநாராயணனுக்கு ஜூனியராக இருக்கும் கண்ணன் அவர் சார்ந்த வழக்குகளை வாதாடி வருகிறார். இதனிடையில் கடந்த இருபதாம் தேதி காலை நேரத்தில் வழக்கறிஞர் கண்ணன் hosur நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்காக ஆஜராகிவிட்டு மீண்டும் வெளியே வந்திருக்கிறார். அப்போது மற்றொரு வழக்கறிஞரிடம் குமாஸ்தாவாக பணிபுரியும் ஆனந்தகுமார் என்பவர் கண்ணனை பின்தொடர்ந்து வந்திருக்கிறார். யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் திடீரென தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் வழக்கறிஞர் கண்ணனை சரமாரியாக வெட்டினார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு ஓடி வந்த நீதிமன்ற ஊழியர்கள் கண்ணனை மீட்டு hosur தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அவர் ஐசி வார்டில் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் இந்த சம்பவத்தை கண்டித்து நீதிமன்ற வளாகமே கொந்தளித்துவிட்டது. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்றும் வழக்கறிஞர்களுக்கு கைத்துப்பாக்கி வழங்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் இறங்கினார்கள். இதனிடையே கண்ணனை வெட்டிய ஆனந்தகுமார் hosur ஜுடிஷியல் மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது கண்ணனை கொலை செய்ய தூண்டியதாக ஆனந்தகுமாரின் மனைவியும் வழக்கறிஞருமான சத்யாவதியை என்பவர் போலீசார் கைது செய்தனர். இதனையடுத்து இந்த தம்பதியிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அரிவாளால் வெட்டப்பட்ட கண்ணனுக்கும் ஆனந்தகுமாரின் மனைவி சத்யாவதியும் மூத்த வழக்கறிஞர்களும் ஜூனியர்களாக பணிபுரிந்து வந்தனர். இவர்கள் இருவருக்கும் இடையே தவறான உறவு இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதை ஆனந்தகுமார் கண்டித்ததால் சத்யாவதி அவருடனான பழக்கத்தை கைவிட்டார். ஆனால் தனது தவறை திருத்திக் கொள்ளாத கண்ணன் சத்யாவதியின் செல்போனுக்கு ஆபாச எஸ் எம் எஸ்களை அனுப்பி வந்தார். இதனால் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்னர் கண்ணன் மீது hosur மகளிர் காவல் நிலையத்தில் ஆனந்தகுமார் புகார் அளித்தார். அந்த நேரத்தில் சக வழக்கறிஞர்கள் உள்ளே புகுந்து பஞ்சாயத்து செய்ததாகவும் அதனால் கண்ணன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு பின்னரும் கண்ணன் சத்யாவதியின் செல்போனுக்கு ஆபாச எஸ் எம் எஸ்கள் அனுப்பி வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஆனந்தகுமார் கண்ணனை அரிவாளால் வெட்டியுள்ளார். இதற்கு சத்யாவதியும் உடந்தையாக இருந்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து ஆனந்தகுமார் சத்யாவதி தம்பதி கொலை முயற்சி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.